Welcome to Spark and Light channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் குர்ஆனை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்ட சில விஷயங்களை தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். Part 1 Part 2 video பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். சிலந்தி பூச்சிக்கு உதாரணமாக அல்லாஹ் அல்லாதவற்றை தங்களுக்கு பாதுகாவலராக எடுத்துக்கொள்பவரை குர்ஆன் கூறுகிறது. அல்லாஹ் சொல்கிற மேலும் இந்த உலகத்திலேயே சிலந்தி பூச்சி வீடு தான் மிக மிக பலவீனமான வீடு. அதே போல தான் தனக்கு பாதுகாவலராக எடுத்துக்கொள்பவர்கள், உதாரணமாக அவுலியாக்கள் போன்றவர்கள் தனக்கு உதவ முடியாத அளவிற்கு அவர்கள் மிக மிக பலவீனமானவர்கள் என்று அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனில் 29வது அத்தியாயத்தில் 41வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அவர்கள் தீவினைகளை தொடர்ந்து செய்து இருந்து அவருக்கு மரணம் நெருங்கிய போது நான் என் பாவத்துக்கு பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்று கூறுகிறார்களோ அவர்களும் காஃபிராகவே மரணித்து விட்டவர்களுக்கும் பாவ மன்னிப்பு கிடையாது என்று அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனில் 4வது அத்தியாயத்தில் 18வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். யூனுஸ் நபி மீன் வயிற்றில் இருந்தபோது அவங்க என்ன அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செஞ்சாங்கன்னா, லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்தும் மினல் ஸாலிமீன், உன்னை தவிர வணங்குவதற்கு நியாயம் வேற யாரும் இல்லை, நீ மிக பரிசுத்தமானவன், அநியாயக்காரர்களில் ஒருவனாக ஆகிவிட்டேன் என்று பிரார்த்தித்தார்கள். இது 21வது அத்தியாயத்தில் 87வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். வட்டி வாங்கி தின்கிறார்களோ அவர்கள் நாளை மறுமையில் ஷைத்தானால் தீண்டப்பட்ட ஒருவன் பைத்தியம் பிடித்தவனாகத்தான் எழுவான். அதற்கு என்ன காரணம் என்றால், நிச்சயமாக வியாபாரம் வட்டியை போன்றதுதான் அப்படின்னு சொன்னனால அல்லாஹ் வந்து வியாபாரத்தை ஹலாலாக்கி வட்டியாக ஹராமாக்கி இருக்கிறான். ரெண்டாவது அத்தியாயத்தில் 275வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அவர்கள் அல்லாஹ்வின் வசனத்தை பொய்ப்பித்து புறக்கணித்து பெருமை அடிக்கிறார்களோ நிச்சயமாக அவர்களுக்கு வானத்தின் வாசல்கள் திறக்கப்படாது. மேலும் ஊசியின் காதில் ஒட்டகம் நுழையும் வரை அவர் சுவனத்தில் நுழைய மாட்டார் என்று அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனில் 7வது அத்தியாயத்தில் 40வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். இரக்கம் கொண்டு பணிவு என்னும் இறக்கையை நீ அவ்விருவருக்கும் தாழ்த்துவீராக. மேலும் என் இறைவனே, நான் சிறு பிள்ளையாக இருந்தபோது அவ்விருவரும் என்னை வளர்த்தது போல நீ அவ்விருவருக்கும் கிருபை செய்வாயாக. இது குர்ஆனில் 17வது அத்தியாயத்தில் 24வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.